மகிழ்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஒரு பரபரப்பு முடிஞ்சா இன்னொரு பரபரப்புன்ற மாதிரி தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சை இப்போ சமூகத்துல கிளம்பினே இருக்கு. இப்போ குடியாத்தம் குமரன்ற ஒரு முன்னாள் திமுக நிர்வாகி, நம்ம அப்படிதான் சொல்லணும், ஏன்னா அவர் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி அவரே செய்தி போட்டிருந்தாரு. ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சிய திமுகவுடைய மூத்த தலைவர், இப்போதைக்கு அவர் தான் பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி, அவங்க மகனை விமர்சனம் பண்ணி ஒரு பெரிய பதிவுலாம் போட்டு கட்சியிலிருந்து அப்ப நீக்கப்பட்டாங்க.
துரைமுருகன்
இப்போ கட்சியில கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் திடீர்னு ஐயாவை வந்து முதலமைச்சர் அவருடைய போற போக்குல ஒரு அவருக்கு ஒன்றும் வேலை இல்லைன்ற மாதிரி சொன்ன செய்தியை இன்னைக்கு வந்து அவருக்கு என்னமோ திடீர்னு இதனால கோபம் வந்த மாதிரியும், எல்லாரும் என்ன திட்டுறீங்க, என்ன குடிகாரன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்கள் வந்து, வன்னியர்கள்னா பாமகவை சேர்ந்தவங்க தான், வேற யாரும் வந்து வன்னியர்கள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அதை நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு காரசாரமா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துருக்காரு. அவர் கொடுக்கறது, அவர் பேசுறதை வச்சு பார்க்கும்போது அவர் வந்து ஒரு சரியான நிலையில இல்லை, அதாவது ஒரு குடிகாரர் மாதிரி தான் அவர் பேசுறாரு. உண்மையில் குடியாத்தம் குமரன்றது அவருடைய அடையாளம் என்ன சார்?
குமரனே ஒரு குடியார குமரன் தான், இதுல என்ன சந்தேகம்? திமுக ஜாதிக்கு அப்பாற்பட்ட கட்சி தானே, அப்புறம் நீ ஏன் ஜாதி பேரை சொல்லிக்கிற? அப்புறம் எதுக்கு வன்னியர் வேற தம்பட்டை அடிச்சுக்கிறீங்க? பாமக வன்னியருக்கான கட்சி, ஆனால் மற்ற அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற இயக்கம்.
ஆமா.
எல்லா ஜாதியினரையும் நாம் அரவணைத்து செல்கின்ற இயக்கம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். வன்னியர் சங்கம் தான் முதல் முதல்ல பாமகவிற்கு முன்பு, அதுக்கு பின்னாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க ஜாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், உங்களுக்கு ஜாதியே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு நீ வன்னியர்னு சொல்லிக்கிற? திமுகவை எவ்வளவு மோசமான கட்சின்னு இதே குடியாத்தம் குமரனே பேசியிருக்காரு.
ம்.
திமுகவுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகனை எவ்வளவு விமர்சனம் பண்ண, துரைமுருகனுடைய மகன் கதிரே நீ எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ண, உன்னை எதனால திமுக விட்டு தூக்கி எறிஞ்சாங்க, உன்னை அறிவாலயத்திலிருந்து செருப்புல அடிச்சு எட்டி உதச்சி துரத்தி விட்டாங்க. அப்பயும் கூட அந்த நக்கி குடிக்கிற பிழைப்பு இன்னும் அந்த குடியாத்தம் குமரனுக்கு போகலையா? இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் காலையும் நக்கி பிழைப்பீங்க? உதயநிதி ஸ்டாலின் மாதிரி ஒரு தலைவரே கிடையாது. அவர் என்ன செஞ்சு கிழிச்சாரு? ஸ்டாலின் மாதிரி ஒரு தலைவரே கிடையாது. ஆமா, ஸ்டாலின் மாதிரி ஒரு தலைவரை எங்கேயாவது பார்க்க முடியுமா?
நீங்க இடுப்ப புடின்னு எழுதி கொடுத்தா காலை புடின்னு எழுதுவாரு, படிப்பாரு. நீங்க இரும்பு பெண்மணின்னு எழுதி கொடுத்தாலும் குறும்பு பெண்மணின்னு படிப்பாரு. இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டுல பார்க்க முடியுமா? என்னமோ அப்படியே கலைஞர் தான் தமிழினத்துக்காக பாடுபட்டாராம்.
ம்.
தமிழினத்துக்கும் கலைஞருக்குமே சம்பந்தம் இல்லை. தமிழுக்கும் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல நடத்துனீங்க, மாநாடு நடத்தி என்ன கிழிச்சிங்க? தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்துட்டீங்களா? என்ன தமிழுக்கு கிழிச்சாங்க இவங்க? தமிழை வைத்து இவர்கள் பிழைத்தார்கள், தமிழை வைத்து இவர்கள் கோடிகளில் புரண்டார்கள், தமிழ்நாட்டை சீரழிச்சாங்க. வேற என்ன அவங்க சாதிச்சாங்க? இவங்க ஆட்சியில காணாம போனது ஏரி குளம் கூட்டம்.
சார், வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததே கலைஞர் தான் அப்படின்றாரு.
கலைஞர் எப்ப முதல் முதல்ல முதலமைச்சர் ஆனாரு? 1967 திமுக ஆட்சிக்கு வருது. அண்ணா கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து இயற்கை எழுதி விட்டார், மரணம் அடைஞ்சிட்டாரு.
ம்.
அதுக்கு பின்னால ஆட்சிக்கு வந்த கருணாநிதி 1976 வரைக்கும் ஆட்சியில இருந்தார்ல. அப்ப ஏன் கருணாநிதி கிழிக்கல, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல?
ஆமா.
அப்ப ஏன் மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல? அதுலயும் முன்னேறிய சமூகத்திலிருந்து ஓசி அதர் கம்யூனிட்டியா இருந்த சிலர் கொண்டு வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டியில கொண்டு வந்து சேர்த்து அந்த பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கான ரிசர்வேஷனையே சீர்குலைச்சது கலைஞர் கருணாநிதி தான்.
ம்.
76 வரைக்கும் இடஒதுக்கீடு கருணாநிதி வன்னியர்களுக்கோ எம்பிசிகளுக்கோ கொடுக்கல. அதுலேயே காமராஜர் காலத்துல எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடு இருந்துச்சு. அந்த இடஒதுக்கீடு என்னன்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டியா இருக்கிற வன்னியர்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க,
ம்.
கல்வி உதவித்தொகை வழங்கினாங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவங்களுக்கு.
ம்.
கருணாநிதி வந்தவொடனே முத வேலையா அந்த எம்பிசி ஸ்காலர்ஷிப் திட்டத்தையே தூக்கி கிடப்புல போட்டவர் தானே. இவர் என்ன எம்பிசிக்கு இங்க கிழிச்சாரு? இது தெரியுமா குடியாத்தம் குமரன் இந்த வரலாறு? இவங்க எல்லாம் நக்கி பிழைக்கிறதுக்கு வன்னியர் சமூகத்தை அடவுக்கு வைப்பாங்களா? வன்னியர் சமூகத்தினுடைய நலனை காவு கொடுப்பாங்களா அறிவாலயத்துல? என்னமோ கருணாநிதி தான் எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்தாராம. எப்ப கொடுத்தீங்க? 1980ல இருந்து 87 வரைக்கும் தொடர் போராட்டங்கள் நடத்தி 87 இடஒதுக்கீடு போராட்டத்துல ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்துல 21 உயிர்களை பலி கொடுத்ததுக்கு பின்னால வேற வழி இல்லை. 89 தான் 13 வருஷத்துக்கு பின்னால ஆட்சிக்கு வந்தீங்க. பாமக போராட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணிடுவாங்க. அப்படியே 89 வந்த கருணாநிதி ஆட்சியை என்ன பண்ணாங்க? டிசால்வ் பண்ணாங்க. யாரு? சந்திரசேகர்.
பிரதமரா இருக்கும் பொழுது இந்திய அரசியல் சட்டத்தின் 356வது பிரிவின் கீழ் அன்றைக்கு இருந்த கவர்னர் சுர்ஜித் சிங் பர்னாலா பரிந்துரை கொடுக்கல திமுக ஆட்சி டிசால்வ் பண்ண சொல்லி. ஆனாலும் அன்னைக்கு ஆர் அதர்வைஸ்ங்கிற ஒரு சட்டப்பிரிவு அந்த 356வது பிரிவுல உங்களுக்கு தெரியும். அதை வச்சு அன்னைக்கு ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் திமுக ஆட்சியை கலைச்சார். பாமக ஒரு வேளை போராட்டத்துல இறங்கி லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் திமுக ஆட்சியை கலைச்சிடுவாங்கன்ற பயத்துல தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக கருணாநிதி எம்பிசி இடஒதுக்கீடை கொடுத்தார். அதுலயும் எங்க வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டுல இன்னும் 107 ஜாதியை கொண்டு வந்து சேர்த்து ஜாதியே இல்லைன்னு சொன்ன கலைஞர் கருணாநிதி தன்னுடைய ஜாதியும் கொண்டு வந்து அந்த 107 108 ஜாதிக்குள்ள இணைச்சு அந்த இடஒதுக்கீடை கொடுத்து வன்னியருடைய இடஒதுக்கீடை சீர்குலைத்தார். எம்ஜிஆர் இருந்தா அன்னைக்கே வன்னியர்களுக்கு 17% இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும். எதிர்பாராத விதமா எம்ஜிஆர் மரணம் அடைந்தார். எம்ஜிஆர் மரணம் அடைந்த உடனே அன்னைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருந்த திருச்செங்கோடு பொன்னையன் தான் என்ன பண்ணனா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட அந்த கோப்புகளை எம்ஜிஆர் செத்த உடனே முத வேலையை அதை எடுத்து தீ வச்சு கொளுத்தணும். பொன்னையனும் குள்ளன், கருணாநிதியும் குள்ளன். இந்த ரெண்டு குள்ளனுங்களும் வன்னியருடைய வாழ்க்கையை சீரழிச்சது தவிர வேற என்ன செஞ்சாங்க? இந்த வரலாறு இந்த குடியார குமரனுக்கு தெரியுமா? இந்த குடியாத்தம் குமரனுக்கு தெரியுமா? என்னவோ கருணாநிதிக்கு நீங்க துதி பாடுறீங்க, ஸ்டாலினை நக்கி பிழைக்கிறீங்க, உதயநிதி காலை கூட கழுவி குடிப்பீங்க, குடிச்சுக்கிட்டு போங்க. அதுக்கு எதுக்கு வன்னியர் சமூகத்தை கொண்டு போய் அங்க அறிவாலயத்துல அடகு வைக்கிறீங்க? என்னமோ வன்னியர் சமூகத்துக்கு கிழிச்சா அதை
இல்ல சார், பாமகவுக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாம் வரதுக்கு காரணமே வந்து திமுக தான் அப்படின்றாரு. நான் திமுக ஒன்னும் எங்களுக்கு ஆட்சிக்கு ஆதரவு தரல, உங்களை எம்எல்ஏ எம்பி ஆக்கிறதே வந்து கலைஞர் தான் அப்படின்றாரு.
எப்ப சார் 1991 வாக்குல வைகோவை திமுக விட்டு தூக்கி எறிஞ்சாங்க. இப்ப வைகோ நேத்த முந்தானத்தை பேசியிருக்காரு. 30 ஆண்டுகள் திமுகவுக்காக கடுமையா உழைச்சேன், என்ன சர்வசாதாரணமா திமுக தூக்கி வெளியே போட்டுச்சுன்னாங்க. வைகோவை தூக்கி வெளியே போட்டப்போ 9 மாவட்ட செயலாளர் வைகோ கூட வெளியே போறாங்க. வைகோ பின்னால திமுகவின் பெரும்பாலான இளைஞர்கள் போயிட்டாங்க. அன்னைக்கு கருணாநிதி அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியாம தடுமாறி போய் உட்கார்ந்துருந்தாரு. அன்னைக்கு இதே கருணாநிதியை கூப்பிட்டு வந்து திண்டிவனத்துல உட்கார வச்சு ஒரு மஞ்சள் துண்டை போட்டு, இன்னைக்கு உங்களை இந்த நாற்காலியில் உட்கார வச்சிருக்கேன், நாளைக்கு உங்களை முதலமைச்சர் நாற்காலியில் நான் உட்கார வைப்பேன்னு பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா பேசுற பின்னாலதான் கருணாநிதி எந்திரிச்சு உட்காந்தாரு. கடைசி வரைக்கும் அந்த மஞ்சள் துண்டை கருணாநிதி எடுக்கவே இல்லை. இதெல்லாம் குடியாத்தம் குமரனுக்கு தெரியுமா? 2006 வரைக்கும் பாமகவுடைய தயவு இல்லாம திமுக ஆட்சி நடந்ததா? முதல் சட்டமன்ற உறுப்பினர் பண்ருட்டி தொகுதியில பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜெயிச்சார, திமுகவுடைய தயவுலையா ஜெயிச்சோம்?
அதுக்கு அடுத்து நடந்த தேர்தலில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், பேராசிரியர் தீரன், GK மணி, எடப்பாடி ஐ கணேசன், தாரமங்கலத்துல கோவிந்தன், 4 பேர் ஜெயிச்சாங்களே. திமுகவுடைய தயவுல ஜெயிச்சோமா இல்ல அண்ணா திமுகவுல தயவுல ஜெயிச்சோமா? பாமக தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்த பிறகு வேறு வழி இல்லாம பாமகவோட கூட்டணி வச்சா நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துடலாம் அப்படின்றதுக்காக திமுக பாமகவோட கூட்டணி வச்சாங்க. அதனால திமுக வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு 16 MP இருந்தாங்க. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அன்னைக்கு திமுகவுக்கு பாமக ஆதரவு இல்லைன்னா திமுக இருந்த இடம் தெரியாம போயிருக்கும். சார், எம்ஜிஆர் ஏத்து கருணாநிதி அரசியல் பண்ண முடியல. 13 வருஷம் திமுக ஆட்சிக்கு வர முடியல. ஒவ்வொரு தேர்தலையும் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. முதல்ல வந்து 42 சீட்டு எம்ஜிஆருக்கு எதிராக திமுக, அடுத்து 28 சீட்டு, அதுக்கப்புறம் 11 சீட்டு, 3 தேர்தலை குறைஞ்சிக்கிட்டே வந்தீங்க. கழுதை தேஞ்சி கட்டெருமான கதையா கருணாநிதி கட்சி கரைஞ்சி போயிட்டே இருந்துச்சு. எம்ஜிஆர் செத்த பின்னாலதான் ஆட்சிக்கு வந்தீங்க. அதுக்கு பின்னால ஜெயலலிதாட்டி உங்களால தாக்கு பிடிக்க முடியலையே.
சார். ஆமா சார், கடைசியா ஒரு எம்எல்ஏ எல்லாம் வந்தாங்களே,
துறைமுகம் தொகுதியில கருணாநிதி ஒருத்தர் மட்டும் தான் ஜெயிச்சாரு.
ஒருத்தர் மட்டும் தான் எம்எல்ஏ.
அப்புறம் என்ன நீங்க என்னமோ பெருசா என்னமோ உங்களுக்கு தமிழ்நாட்டுல செல்வாக்கு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, இவரு அவருடைய பேச்சுல அவரு வெறும் வாய் வியாபாரின்ற மாதிரி தானே சார் தெரியுது.
ஒரு வெங்காயமே கிடையாது. இல்ல
அவர் ஒண்ணும் பெரிய கருத்து சொல்ற மாதிரியே இல்லையே.
இல்ல, அங்க கருத்து ஒண்ணுமே கிடையாது. இருந்தா தானே சொல்லுவீங்க. அவன் மண்டையில களிமண்ணுக்கு மேல அவர் மூளையிலே சாராயம் தான் இருக்க மாட்டேங்குது. அது எல்லாருக்கும் மூளை வந்து ஒரு திரவத்துக்குள்ள மிதந்துகிட்டு இருக்கும். அவன் மூளையே சாராயத்துக்குள்ளதான் மிதந்துகிட்டு இருக்குது.
இல்ல, இத அந்த ஒளிபரப்பின செய்தி ஊடகம் மதிமுகன்ற மதிமுகவுடைய செய்தி ஊடகம்.
அப்புறம் என்ன தெரியும்?
அவ்வளவு பெரிய செய்தி ஊடகத்துக்கு தெரியவானமா சார்? ஒருத்தர் குடிச்சிட்டு பேசுறாரா அல்லது தெளிவா பேசுறாரா, இவருடைய கருத்து வந்து மதிப்புடையதா, அந்த மக்கள் நேசிக்கப்படுமான்ற தெரியாமையா சார் ஒரு ஊடகம் அதை பதிவு பண்ணுவாங்க?
இல்ல, அதாவது அவங்களுக்கு வந்து என்ன, அவங்களுக்கு வியூஸ் போகணும் அப்படிங்கிறதாக பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா திமுக வந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, எங்க சேனல்ல பேசினா வந்து வேற பிரச்சனை ஏதாவது சொல்லுவாங்க, மதிமுகத்துல பேசினா நீங்க அடிச்சுட்டு கிடங்க, எங்களுக்கு என்ன, நாங்க பாட்டுக்கு நிம்மதி அறிவாலயத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஏதாவது இவங்களுக்கு தர்க்க ரீதியா வாதம் பண்ண தெரியுமா? வேணா நாம சவால் விடுறோம் சார். நம்ம மகிழன் தொலைக்காட்சியில நேரடி விவாதத்துக்கு இந்த குடியாத்தம் குமரன் தயாரா? இல்ல திமுகவில் வேற யார் வேணாலும் வரட்டும். திமுக பாமக கூட்டணியில வளர்ந்தது திமுகவா பாமகவா?
ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க, யார் வளர்ந்தாங்க? திமுக தான் வளர்ந்தது.
சார்
தமிழ்நாட்டுல அரசியல் அகதிய, தமிழ்நாட்டுல அரசியல் அகதிகள் சார், தமிழ்நாட்டுல
வளர்ந்தாங்கன்றத விட பயனடைந்தவர்கள் யார்?
பயனடைந்தார்கள், அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க.
ஆமா,
திமுக பயனடைந்தது, அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க. அதாவது திமுக வந்து தன்னுடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனமாயிருன்ற நேரத்துல 96ல மூப்பனாரும் ரஜினிகாந்தும் கருணாநிதிக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவர் முதலமைச்சர் ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் திமுக தடுமாறி இருந்த பொழுது பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா ஜாமீன் கையெழுத்து போட்டு அவங்கள முதலமைச்சர் ஆக்குனாரு. அதுக்கு பின்னால 5 வருஷம் பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு தான் கட்சி ஆட்சியே நடந்தது. குடியாத்தம் குமரனுக்கு தெரியலனா அந்த காலத்துல ஜெயலலிதா என்ன பேசினான்னு போய் பார்க்க சொல்லுங்க. மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு, சிறுபான்மை திமுக அரசு. ஜெயலலிதா இவ்வளவு கேவலப்படுத்தியும் கூட இன்னும் உங்களுக்கு புத்தி வரலன்னா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க.
அந்த ஆட்சி முடிகிற வரையுமே அவங்க சொன்னாங்க சார் மைனாரிட்டி அரசுன்னு,
ஆமா, மைனாரிட்டி அரசு இவ்வளவு வாய்ச்சவடால் அடிக்கிறாங்கல்ல.
மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லுவாங்க.
இந்த குடியாத்தம் குமரன் திமுகவை சார்ந்த பலர் வெறும் வாய்ச்சவடால் அடிக்கிறாங்கல்ல. நாங்க தான் பாமகவை காப்பாத்தணும், நாங்க தான் பாமகவை காப்பாத்தணும்.
ஆமா.
ஏன்னா பாமகன்ற கட்சி இவங்க ஆரம்பிச்ச மாதிரி.
ம்
அதற்கு முன்பே பாமக தன்னுடைய அரசியல் செல்வாக்கு நிரூபிச்சிருக்கோம். அது ஒரு பக்கம். இவங்க சொல்றாங்களே நாங்க தான் பாமகவை காப்பாத்தணும் காப்பாத்தணும்னு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை தேர்தல்களை தனி சந்திச்சிருக்கிறோம். திமுக தேர்தலில் போட்டியிட்ட நாளிலிருந்து இதற்கு முன்பு நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் திமுக தனித்து போட்டிட்டு இருக்கா.
ம் ம்
பேரறிஞர் அண்ணாவே தாம்பூல கூட்டணின்னார் 67ல.
ம்.
ராஜாஜி, மபொசி, கலைஞர், இது அண்ணா, இவங்கெல்லாம் சேர்ந்து தாம்பூல கூட்டணி, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மூன்றும் இணைந்த தாம்பூல கூட்டணின்னு அதுக்கு ஒரு டயலாக் அடிச்சார் பேரறிஞர் அண்ணா. இவங்க 1967ல வெற்றி பெற்றதே கூட்டணி வச்சுதான். இன்னைக்கு வரைக்கும் இவங்க கூட்டணி இல்லாம நிக்கவே இல்லை.
<laughs>
எல்லாம் எங்க கூடயே இருங்க, நாங்க திரும்பவும் முதலமைச்சராகவே இருக்கணும். ஏன்னா இது இவங்க ஆத்தா வீட்டு நாடு பாரு, கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும், ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும். இப்படி கூட்டணி தயவிலேயே ஆட்சி நடத்திட்டு இவங்க என்னவோ பெருசா ஆட்சி நடத்துற மாதிரி இவங்க என்னவோ தனித்து நின்று ஜெயிச்ச மாதிரி காட்டுறாங்க.
இல்ல சார், இதுல அந்த
இவ்வளவு பித்தலாட்டத்தை யாராவது பேச முடியுமா?
பேட்டியில அவர் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து முழு நேர குடிகாரர், மருத்துவர் அன்புமணி அவர்கள் பகுதி நேர குடிகாரன்னு சொல்லிட்டு CN Ramamurthy என்ற ஒருத்தர் சொன்னாதான் இவர் சொல்றாரு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு திமுக தன்னை திமுக என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது இது திமுகவுடைய விமர்சனமா நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன்னா திமுகவே இவரை ஏத்துக்கல. அப்ப இவ்வளவு பெரிய தலைவர் மேல இவர் ஒரு அலிகேஷன் வைக்கிறாருன்னும் போது இவருடைய மனநிலை எப்படி இருக்கும் நீங்க யோசிக்கிறீங்க சார்?
சார், திமுக ஏத்துக்கலன்னு சொல்ல முடியாது. அப்படின்னா திமுக கூப்பிட்டு அவனை வாயை அடக்கிருக்கலாம்ல, தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கிறான். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குடிக்கிறான்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒரு சின்ன புள்ள கூட நம்பாது. அன்புமணி சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, தெரியும். பல பொதுவெளிகள்ல அவங்க எப்படி இருக்காங்கன்றது தெரியும். ஆனா இவங்க எப்படி இருக்காங்கன்றது நாட்டுக்கே தெரியும். இன்னைக்கு தன்னுடைய 85 வயதை கடந்து விட்ட பிறகும், அதற்கு பிறகும் இன்னைக்கும் தடுமாற்றம் இல்லாம பேசுறாரு. ஆனா உதயநிதி ஸ்டாலின் எப்படி வளர்றாரு, இவர் எப்படி வளர்றாரு நம்முடைய ஸ்டாலின்?
ஆமா
இவங்க உளறிட்டு இருக்கிறாங்க. அப்ப குடிச்சிட்டு இருக்கிறவங்க யாருன்னு நாம கேட்டோம்னா அது அநாகரிகமா தோணும். அதனால அந்த கேள்வியை நமக்கு வைக்க விரும்பல. இவங்க வந்து CN ராமமூர்த்தின்னு ஒரு கேவலமான பிறவி ஒருத்தன், திமுகவுடைய ஆயுட்கால அடிமை, அவன் சொல்றத ஒரு இதுன்னு முன்னுதாரணம் காட்டுறாங்க அப்படின்னா இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆரம்ப கட்டத்துல திமுகவுல மிகப்பெரிய அறிவார்ந்த பேச்சாளர்களா இருந்தாங்க. Kanchi Manimozhi, S S Thennarasu, Nanjil Manoharan, Mathiyazhagan, Anbazhagan, இப்படி வந்து நெடுஞ்செழியன், இப்படி பல தலைவர்கள் வந்து உலக வரலாறையே தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடமா போதிச்சாங்க.
சார், நீங்க
சொல்லுங்க.
இந்த லிஸ்ட்ல நீங்க காளிமுத்து கூட சேர்த்துக்கலாம் சார், வைகோ கூட சேர்த்துக்கலாம் சார்.
காளிமுத்து இல்ல உண்மை, அதை நான் மறுக்கல. காளிமுத்து, வைகோ இல்ல இவங்கெல்லாம் கூட பின்னாலதான் வந்தாங்க.
திராவிட பேச்சாளர்கள்ல இவங்க எல்லாம் எவ்வளவு முக்கியமான ஆட்கள்.
இல்ல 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 அதாவது இல்ல அதாவது நான் சொல்றது திமுக ஆரம்பிச்ச காலத்துல இந்த 67க்கு முன் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடப்பதற்கு முன்பு இருந்தவங்களை சொல்றேன். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்தவங்க தான் காளிமுத்து, வைகோ, நா காமராஜன், எல் கணேசன், காமராஜர் தோக்கடிச்ச பே சீனிவாசன். இதுல வலம்புரி ஜான், வலம்புரி ஜானுக்கு வார்த்தை சித்தர்னே பேரு.
ஆமா
அவரை வந்து எம்ஜிஆர் வந்து எம்பி ஆக்கினாரு. இப்படி வந்து அவங்க வந்து உலக வரலாறையே தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சொன்னவங்க.
ஆமா.
அவங்க திராவிட இயக்கம்ங்கிறப்ப நம்மளுக்கு கொள்கை முரண்பாடு இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட திறமை மிக்கவர்கள்லாம் அந்த கட்சியில இருந்தாங்கன்றத நாம இன்னைக்கு விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு ஒத்துக்கிறோம்.
ம். ஆமா.
இப்படிப்பட்ட இதுல இன்னைக்கு உளறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. வரலாறு தெரியாம உளறிட்டு இருக்கிறாங்க. ஆக இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க, நீங்க எவ்வளவு மோசமா இருப்பாங்கன்னு பாருங்க.
இல்ல சார், கலைஞருக்கு முன்னாடி திமுக அல்லது கலைஞருக்கு பின்னாடி திமுக இதை பிரிக்கலாமா சார்? ஏன்னா கலைஞருக்கு முன்னாடியே இந்த மாதிரி வாய் வீரர்கள்லாம் இருந்தாங்க. உதாரணமா தீப்பொறி ஆறுமுகம், அப்புறம் சென்னையில சில பேச்சாளர்கள், இப்ப இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள்லாம் இருக்காங்க.
இல்ல இல்ல நீங்க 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 அதை அப்படி பிரிக்க முடியாது. அதாவது கலைஞருக்கு முன்பு அண்ணா கால திமுக,
ஆ.
அண்ணாவிற்கு பிறகு திமுக.
ம்.
ஏன்னா இந்த ஆபாச பேச்சாளர்களை வளர்த்ததுல கருணாநிதிக்கு பங்கு உண்டு.
ம்.
தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், நன்னிலம் நடராஜன், இப்படிலாம்.
ம், ம். ம்.
அதுக்கு பின்னால வந்தவங்க தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த குடியாத்தம் குமரன், இந்த குரங்கு குமரன். அவன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாயை பாருங்க, அப்படியே சாக்கடையில் உளுந்து வந்த பன்னி மாதிரியே இருக்கான் வாய்.
அது குடிச்சு குடிச்சே மூஞ்சி வீங்கின மாதிரியே இருக்கும் சார்.
இல்ல குடிச்சு வீங்கினது தான். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டுல சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கிறதே திமுக அரசு.
ம். ம்.
இவங்க அடுத்தவங்களை குடிகாரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குடிக்க வச்சதே நீங்க தானடா, குடிக்க வச்சதே இவனுங்க தானே சார். பேரறிஞர் அண்ணா கிட்ட படியரிசி திட்டத்தை நிறைவேற்றணும்னா தமிழ்நாட்டுல சாராய கடை திறந்தா நிறைவேற்றிடலாம், இல்லைன்னா நிதி கிடையாதுன்னாங்க. பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு? நான் படியரிசி திட்டத்தை நிறைவேற்றுறதா தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருந்தேன், அதை நிறைவேற்றுறதுக்கு நிதி வசதி இல்லை, சாராய கடை திறந்தாதான் அந்த படியரிசி திட்டத்தை நிறைவேற்ற முடியும்னா இந்த அண்ணாதுரை வந்து வாக்கு தவறினாவே இருந்துட்டு போறேன், கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டான் அண்ணாதுரை என்ற அவப்பெயருக்கு நான் ஆளாய்க்கிறேன்.
ம். ம். ம்.
சாராய வாடையே தெரியாத ஒரு தலைமுறைக்கு சாராயத்தை அறிமுகப்படுத்துகின்ற அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொன்னார். அண்ணாவுடைய கூற்றுப்படி 1969க்கு பிறகு கருணாநிதி சாராய கடையை திறந்து இன்னைக்கு வரைக்கும் பாவத்தை மட்டுமே செஞ்சிட்டு இருக்கிற திமுகவுக்கோ அந்த கட்சியுடைய பேச்சாளர்களுக்கோ அல்லது ஸ்டாலினுடைய காலை நக்கி குடிக்கிறேன், உதயநிதியுடைய பாதத்தை நக்கி குடிக்கிறேன்னு சொல்ற இந்த அயோக்கிய பேர் வழி குடியாத்தம் குமரனுக்கெல்லாம் சாராயம் அவன் குடிக்கிறான் இவன் குடிக்கிறான்னு சொல்றதுக்கே தகுதி கிடையாது, அருகதை யோகியதை எதுவுமே கிடையாது.
ம். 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 இல்ல, இவரு குடியாத்தம் குமார் வந்து தன்னை பத்தி மக்கள் பேச வைக்கணும் அல்லது இந்த சமூகத்தை இந்த மாதிரி ஒரு சீட்டுனா அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக அவர் தன்னை வெளிப்படுத்துறதுக்காக அல்லது தலைமைக்கு தான் ஒருத்தன் இப்படி இருக்கிறேன்றத சொல்றதுக்காக இப்படியான முயற்சி செய்யலாமா சார்?
இவங்க
அப்படி செஞ்சிருப்பாரோ?
இல்ல, அதாவது எப்படியாவது திரும்பவும் போய் அறிவாலயத்து காலில் விழுந்துடலாம். ஏன்னா வேற எங்கேயும் போனா இவனை யாரும் சேர்த்த மாட்டாங்க. இந்த ஒரு அமைதி படையில சொல்லுவான சத்யராஜ் மணிவண்ணனை, அந்த ஜாதி கலவரத்தை உருவாக்குறது திட்டம் போடுவான் பாருங்க.
ம். ம். ஆமா.
நீ என்ன பண்ற, போய் நான் சொல்றதை அப்படியே சொல்ற அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவான்.
ம்.
அதாவது இந்த ஜாதி மதம்லாம் ஒழிஞ்சிட்டா நாடு நல்லா இருக்கும்ல அப்படிமா. நாடு நல்லா இருக்கும், ஆனா நீயும் நானும் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும். ஏன்னா அரசியலை விட்டா உனக்கு வேற ஏதாவது தெரியும் அப்படிமா. வேற எதுவும் தெரியாது, அப்ப நான் சொன்னதை மட்டும் போய் செய்ய அப்படிமா. அந்த மாதிரி இவனுக்கு வேற எதுவும் தெரியாது, இவனால உழைச்சி பிழைக்க முடியாது, ஊரை ஏமாத்தியே பொழைச்சி பழக்கப்பட்டவன்.
ஆமா. ம்.
அதனால எப்படியாவது வந்து நாம வந்து திரும்பவும் பிடிச்சிடலாம், இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு துண்டு போட்டு பாக்குறான்.
ம்.
அவங்களும் வந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
இல்ல அந்த அவருக்கு அந்த சொந்த மாவட்டத்தை சார்ந்த திமுக நண்பர்களே அவருக்கு ஆதரவு இல்லை, அவர் தனிமரமா தான் வந்து என்னை எப்படியாவது தன்னை திமுக திரும்பவும் இணைத்துக் கொள்ள இதுக்கான முயற்சி இந்த மாதிரி கலவர பேச்செல்லாம் பண்றாருன்னு தான் தோணுது சார் அவருடைய பேச்சில இருந்து. அது மட்டும் இல்லாம அவர் வந்து தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர் ஐயா அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து முழு நேர குடிகாரர், அப்புறம் மெத்த படித்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து 16 குடிகாரர் போன்ற இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஒரு ஒரு வார்த்தைகளை சொல்லும் போது இந்த சமூகம் ஏன் அவங்களை வந்து கண்டிக்காம இருக்குன்னு எனக்கு புரியல. இருந்தாலும் இந்த ஒளிப்பதிவின் மூலம் நாம் நம்முடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய அரிய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்க மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.